அரசாக மாறுவதற்கு நமது நாட்டில் உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தை அதிகரிப்பது அவசியம் என சென்னை ஐஐடி இயக்குநர் காமகோடி கோவிலில் நடைபெற்ற இளைஞர்கள் மாநாட்டில் தெரிவித்துள்ளனர் கோவையில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் தஞ்சாவூர் ராமகிருஷ்ணா மடம் மற்றும் சுவாமி விவேகானந்த கல்வி நிலையம் ஆகியோர் இணைந்து இளைஞர்களுக்கான மாநாடு கல்லூரி வளாக அரங்கில் நடைபெற்றது தேசிய இளைஞர்கள் தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குனர் வாசுகி தலைமை தாங்கினார் இதில் சுவாமி நரசிம்மனானந்தா ஜி விமூர்த்தானந்தா ஜி ஆகியோர் கலந்து கொண்டனர் மாநாட்டில் சவால்களை எதிர்கொள்வதில் சுவாமி விவேகானந்தரின் தன்னம்பிக்கை இளைஞர்கள் சமுதாய மாற்றத்தின் முக்கிய தூண்கள் என இளைஞர்களின் முன்னேற்றங்களுக்கான தேவைகளை கருத்துக்கள் தொடர்பான முக்கிய விருந்தினர்கள் உரையாற்றினர் தொடர்ந்து நடைபெற்ற மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக மெட்ராஸ் ஐஐடியின் இயக்குநர் பேராசிரியர் முனைவர் காமகோடி இளைஞர்களிடையே உரையாடினார் அப்போது பேசிய அவர் இன்றைய இளம் மாணவர்களின் ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளும் செயல்களும் எதிர்காலத்தை பாதிக்காத வகையில் இருக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார் தொடர்ந்து பேசிய உயர்கல்வி சேர்க்கை விகிதம் புள்ளி விவரங்கள் அடிப்படையில் தமிழகம் ஐம்பது சதவீதமாக இருப்பதாக கூறிய அவர் நமது நாடு இருபத்தி ஏழு சதவீதம் மட்டுமே இருப்பதாக தெரிவித்தார் இந்த நிலை நீடித்தால் எதிர்காலத்தில் நாட்டில் உயர்கல்வி படித்தவர்களே இல்லாத நிலை ஏற்பட்டுவிடும் என கவலை தெரிவித்த அவர் இளம் மாணவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் ஊர்களில் உள்ள பள்ளி பருவத்தை முடித்து மாணவர்களை உயர்கல்வி பயில அறிவுறுத்தி கல்லூரிகளில் சேர்த்து விடுவதை ஒரு கடமையாக கருதி செய்ய உறுதியேற்க வேண்டும் என கூறினார் இந்தியா வல்லரசாக மாறுவதற்கு நாட்டில் உயர்கல்வி படித்தவர்களின் சதவீதம் உயர்த்துவதே முதல் படி என அவர் கூறினார் மேலும் இந்திய நாட்டின் அனைத்து விதமான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு உள்நாட்டு உற்பத்தி அவசியம் என குறிப்பிட்ட அவர் வெளிநாட்டவரின் தேவை இல்லாமல் நமக்கு நாமே என்ற நிலை அவசியம் என தெரிவித்தார் நவீன தொழில்நுட்பங்களை நாமே உருவாக்கி தொழில் முனைவோர்களாக மாறுவதற்கு இனி இளைஞர்கள் தயாராக வேண்டும் என அவர் வேண்டுகோள் விடுத்தார்